என்னது இந்தியாவில இருந்து அதுவும் மும்பையில இருந்து விதம் விதமா லெஹெங்கா ஷல்வார் சாரி எல்லாம் வந்திருக்கா. நாளைக்கு கடை ஓப்பனிங்கா, நாளைக்கு மட்டும் ஏண்டா வெயிட் பண்ணுவான், வாடா இன்றைக்கு ஒருக்கா போய் நாங்க பார்த்துட்டு வந்துடலாம்ட்டு நானும் என் மகனும் கட கடன்னு வந்தோம் நண்பர்களே. வந்து பார்த்தா இது உடுப்பு கடையா இல்லாட்டிக்கு உடுப்பு கடலாண்டு இருந்துச்சு. ஏனெண்டா அவ்வளவு உடுப்புகள் இருந்துச்சு தெரியுமா நண்பர்களே. அவங்க இப்பதான் இன்னும் அடுக்கி கொண்டே இருக்கணும். நாளைக்கு காலையில ஒன்பதரைக்கு கடை ஓப்பனிங், நீங்க எல்லாரும் போங்க மறக்காம, சரியா? லெஹங்கா எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி இருந்துச்சு. நார்மலா எந்த சைஸுக்கு நான் லெஹெங்கா தேடுவேன் நண்பர்களே, எனக்கு பெருசா கிடைச்சதே இல்லை. ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா சைஸ்லயுமே லெஹெங்கா இருக்கு. X L, double X L, triple X L அப்படி பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் மட்டும் எல்லா சைஸ்லயுமே இருக்குது. ஒர்க் கூடின மாதிரியும் இருக்கு, ஒர்க் குறைஞ்ச மாதிரியும் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாங்கலாம். இந்த லெஹெங்கா எல்லாம் பாருங்க, பன்னெண்டாயிரம் தான் விலை போட்டிருக்குது. ஆனா பன்னெண்டாயிரம் இல்ல, உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்பாங்க. அதே நேரம் நாங்க SOBAS HOUSE அக்கா சொல்லி வந்திருக்கிற மட்டும் நீங்க சொல்லி பாருங்க, உங்களுக்கு இன்னும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்கு, சரியா? அதால ஓடி போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்குங்க நண்பர்களே. சாரியை பாருங்க, இது சாரியா இல்ல சாரி கடையா இல்லாட்டிக்கு சாரி கடலாண்டு இருந்துச்சு நண்பர்களே. அப்படி விதம் விதமா நிறைய அட்டகாசமான சாரி எல்லாம் இருந்துச்சு. கேரளா சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா முதல் கொண்டு இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போய் வாங்குங்க. ஒவ்வொரு டிசைன்லயும் இருக்கு கேரளா சாரி. இந்த நைட்டியை பாருங்க, இந்த நைட்டியை போட்டோன்னு தான் நான் ஒரு பெண்ணாகவே உணர்ந்தேன், அந்த மாதிரி இருக்கு தெரியுமா நைட்டியெல்லாம். அப்படி விதம் விதமா நல்ல சூப்பர் டிசைன்ல எல்லாம் இருக்கு. நைட்டிகளுக்கு பொக்கெட் முதல் கொண்டு இருக்கு தெரியுமா. நீங்க பர்ஸை வைக்கலாம், காசை வைக்கலாம், போனை வைக்கலாம், எதை வேணாலும் வைக்கலாம். இதெல்லாம் பாருங்க, அம்பானி சாரி என்று சொல்லிச்சு நண்பர்களே. ஐயாயிரம் ரூபாய் முதல் கொண்டு இருக்குது. ஆனா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்டோட கொடுப்பினா கண்டிப்பா நீங்க போய் வாங்குங்க. எனக்கு லெஹெங்காவை பார்த்தோன்னா அப்படி பிடிச்சிருந்துச்சு, சுத்தி சுத்தி பார்த்தேன். இந்த கடையோட பேர் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா டி டிலக்ஸா சாரி மந்திர். மறக்காம எல்லாரும் போய் வாங்குங்க. இந்த அட்ரஸ் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்பர் நாற்பத்தி ஒன்று செகண்ட் க்ரோஸ் ஸ்ட்ரீட் பெட்டாவில தான் இருக்குது. அதால ஓடி போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்குங்க. நாளைக்கு காலையில ஒன்பதரைக்கு பாத்தீங்கன்னா கடை ஓப்பனிங். இந்த பட்டு சாரியை பாருங்க, ஹெவியான பட்டு சாரியும் இருக்கு, நார்மல் பட்டு சாரியும் இருக்கு. எனக்கு இந்த பட்டு சாரியை பார்த்தோன்னா நல்லாவே பிடிச்சது நண்பர்களே. ஏன்னு சொல்லுங்க, அப்படி ஒரு சாஃப்டா இருந்துச்சு. அந்த எங்களுக்கு உடுத்தினா கூட உடம்புக்கு அப்படி ஒரு கஷ்டமா இருக்காது, ஹெவியா இருக்காது, நார்மலா இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் கேரளா சாரி மூவாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா முதல் கொண்டு இருக்குது. நம்புவீங்களா? நம்பித்தான் ஆகணும். நீங்க போய் பாருங்களேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அப்படி நிறைய அட்டகாசமா விதம் விதமா இருக்குது. நைட்டி முதல் கொண்டு டொப் முதல் கொண்டு எல்லாமே இருக்குது. சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் முதல் கொண்டு எல்லாமே இருக்குது. அதால ஓடி போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்குங்க. வாங்கி போட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம எனக்கு கொமெண்ட்ல சொல்லுங்க. இதுல நான் போட்ட லெஹெங்காவில் எனக்கு எது வடிவா இருக்குன்னு மறக்காம நீங்க கொமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? இதெல்லாம் பாருங்க, இந்த டொப்போட பேண்ட் கூட இருக்குது இந்த மாதிரி, இதுக்கு ஷோல் கூட இருக்குது. அதால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்குங்க. நாளைக்கு ஓப்பனிங், நானும் வரேன், நீங்களும் வாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.